ஏங்க,
சொல்லு தாமரை.
நீங்க ஸ்கூல்லாம் படிக்கும்போது பேச்சு போட்டிலாம் கலந்துருக்கீங்களா?
கலந்துருக்குன்னு. நான் நிறைய பேச்சு போட்டியில கலந்து நிறைய வின்லாம் பண்ணியிருக்கேன்.
எதுக்கு எழுந்துக்கிறீங்க?
அதுதான் எப்படி பேச்சு போட்டினாலுமே எழுந்து நின்று தானே பேசின்னு இருப்போம், உட்காந்து பேச மாட்டோம். இப்போ எப்படின்னா, நான் ஒரு எயித்து படிக்கிறப்பெல்லாம் நாங்களாம் பேச்சு போட்டி பேசுவோம்ல.
ஆ, ஆ,
அப்போ வந்து பெண்களும் வந்து பேர் கொடுப்பாங்க. அப்போ அதில் ஒரு சில பேர் இப்போ உடனே வச்சுக்கோயா, அந்த ஒரு பெண்ணு வந்து எப்படி பேசினா வச்சுக்கா, இப்படி கை கட்டிப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
என் பெயர் தாமரை செல்வி, நான் ஏ பிரிவு 8ஆம் வகுப்பு ஏ பிரிவு படிக்கிறேன். நான் பேச போகும் தலைப்பு கர்ம வீரர் காமராஜர்.
ஆ.
கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் 1919 பிறந்தார். ஏதோ ஒரு வருஷம் தப்பா சொல்ல நினைச்சுக்காதீங்க, இப்படிதான் சொல்லுவாங்க. 1919 பிறந்தார், அவர் பிறந்த வருடம் அப்படின்னு திரும்ப வருடத்துல இருந்து ஆரம்பம். வருடத்தை விட்டாங்கல்ல, அவர் சொல்ல அவர் பிறந்த வருடம், அவருடைய தகப்பனார் இறந்து விட்டார், அவர் இறந்ததுனால இப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயையோ!
பேச்சு போட்டியில பேசினே இருப்பாங்க.
அப்படியா?
அவர் தகப்பனார் தவறி விட்டார், அதற்கப்புறம் அவர் மாமா தான் அவரை படிக்க வைத்தார்.
ஆ, ஆ,
அவர் படித்த அவர் குடும்ப கஷ்டத்திலும் படித்து நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்து தான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது என்று 5 கிலோமீட்டருக்கு ஒரு ஊருக்கு ஒரு என்ன சொல்றது ஸ்கூல் கட்டி கொடுத்தார் இப்படின்னு சொல்லி பேசினே இருப்பாங்க.
ஆ. ஸ்கூல் கட்டினார். ம்.
எல்லாரும் இப்படியே பார்த்துருப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் அந்த அம்மா முடிக்க மாட்டாங்க. அவர் பெல் அடிப்பாங்க, அம்மா டைம் ஆயிடுச்சுமா, கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களானவருக்கு நன்றி அப்படின்னுவாங்க. சிரிச்சு சிரிச்சு ஊந்து கிடப்ப முடிக்க மாட்டாங்க அந்த அம்மா. அப்புறமேட்டு இந்த நேரத்தில் என்னை அழைத்து வந்த என்னுடைய ஆசிரியர் 8ஆம் வகுப்பு ஏ பிரிவு ஐயா பெரியநாயகம் அவர்களுக்கு நன்றி அப்படின்னுவாங்க. எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு டைம் முடிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு விட மாட்டாங்க. அது இல்லாம நிறைய பேர் பாத்தீங்களா, பேச்சு போட்டி பாக்குறப்ப கீழே மக்களை பார்க்க மாட்டாங்க, இப்படி பார்ப்பாங்க, மேல பார்த்து பேசிட்டு இருப்பாங்க. நான் 8ஆம் வகுப்பு ஏ பிரிவு படிக்கிறேன், கீழே பார்த்தா மறந்துடுவாங்க, அதனால கீழே பார்க்கவே மாட்டாங்க. ஓகே மக்களே, நான் இது வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்மளாம் 8th படிக்கிறப்ப நம்மளுக்கு எது வந்து பெருசு சின்னது, இதை வந்து தப்பா எடுத்துப்பாங்களா, இல்லை வந்து அவங்க பின்னாடி வந்து கலாய்ப்பாங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆ.
நம்மளுடைய தாட்டு ஃபுல்லா எப்படி இருக்குன்னா, நான் படிச்சது எல்லாத்தையும் மனப்பாடமா சொல்லிடணும், அதை மட்டும் தான் குறிக்கோளா இப்படியே பார்த்துன்னு பேசிட்டு இருப்பாங்க. இதுல என்ன தெரியுமா, இதை ஒப்பிக்கிறதுக்கே வீட்டுல ஒரு 10 டைம் மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க, சொல்லி சொல்லி பேசுவாங்க. நைட் ஃபுல்லா தூங்க மாட்டாங்க வந்து பேச்சு போட்டி பேசுறதுக்கு. ஆனா அதெல்லாம் ஒரு காலம், அதாவது எப்படி சொல்றது, கனா காலம்னு சொல்லுவாங்கல்ல, ஜாலியா இருக்கும்.
ம்ஹ்ம். கனாக்காரம் போல.
பசங்களா உட்காந்து பின்னாடி கலாய்ச்சின்னு இருப்பாங்க. ஆமா, நல்லா இருக்கும், அதெல்லாம் ஜாலியா இருந்தது. ஆக்சுவலா பேச்சு போட்டின்றது அது எப்படி சொல்றது, ரசிச்சு நல்லா நம்ம மனப்பாடம் பண்ணாம சூப்பரா பேசினா சூப்பரா இருக்கும்.
ஆ.